பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அன்பானவர்களே, இயேசு இப்பூமியில் வாழ்ந்த நாட்களில் பிசாசு, இயற்கை, வியாதிகள் எல்லாவற்றையும் தமது வார்த்தையின் வல்லமையினாலே ஆளுகை செய்தார். இயேசுவோடு இணைக்கப்பட்ட நீங்களும் அவரைப் போலவே சகலத்தையும் உங்கள் வாயின் வார்த்தையால் அடக்க முடியும். காரணம், நீங்கள் தேவ சாயலின்படியும் அவரது ரூபத்தின்படியும் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். உங்களுக்கும் சகல சிருஷ்டிப்பின் மேலும் ஆளுகை இருக்கிறது. இங்கே கவனியுங்கள், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். அதே போல சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் ஆளுகை செய்யும் உங்கள் அதிகாரத்தை இன்றே உங்கள் வாழ்வில் செயல்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.